வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் முதல்நிலை திரிந்த தொழில் பெயரை பற்றி பார்க்க போகிறோம். முதல் வீடியோவில் வந்து முதல்நிலை தொழில் பெயரை பார்த்தோம். இதில் முதல்நிலை திரிந்த தொழில் பெயரை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன் அப்படின்றது ஒரு வாக்கியம். உணவின் சூடு குறையவில்லை அப்படின்றது இன்னொரு வாக்கியம். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை, இந்த ரெண்டு உதாரணம் இருக்கு. இந்த பேருன்ற வார்த்தை பெரு அப்படின்ற வார்த்தையினுடைய முதல் எழுத்து இருக்கு பார்த்தீங்களா? இந்த பே அப்படின்றது பே, அதாவது முதல் எழுத்து நீண்டு இங்கே வந்திருக்கும். சுடு அப்படின்றது சூடு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து சு வந்து சு அப்படின்னு நெடிலா வந்திருக்கு. பே வந்து பே, சு சு அப்படின்னு நெடிலா வந்திருக்கு. அதாவது முதல் எழுத்து நீண்டு தொழில் பெயராக மாறி இருக்கிறது. அதனால இது பேர் வந்து முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். இது வந்து பெருன்னு வரணும், பேருன்னு வந்திருக்கு. சுடுன்னு இருக்கணும், சூடுன்னு இருக்கு. அப்ப இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதை வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு சொல்லணும். புரியுதுங்களா?